கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 13ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் கும்ப மாதம் 29ஆம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ சதுர்த்தசி காலை 10:36 வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் பூரம் காலை 6:19 வரை, அதன் பின் உத்திரம். யோகம் திருதி பகல் 1:02 வரை, அதன் பின் சூலம். கரணம் வனசை காலை 10:36 வரை, அதன் பின் பத்திரை இரவு 11:27 வரை, அதன் பின் பவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:54 முதல் 12:42 வரை. அமிர்த காலம் இரவு 11:18 முதல் 1:03 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:44 முதல் 5:32 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:18, சூரியாஸ்தமனம் மாலை 6:19. பிராத்த சந்தியா காலம் காலை 5:06 முதல் 6:18 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:19 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி முழு தினமும் சிம்மம். ராகு காலம் பகல் 1:47 முதல் 3:16 வரை. யமகண்டம் காலை 6:21 முதல் 7:50 வரை. குளிகை காலை 9:19 முதல் 10:49 வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் தைலம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் இரவு 6:30 முதல் 7:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி 1946 ஃபால்குண மாதம். வியாழக்கிழமை சுபகோரை காலை 9 முதல் 10:30 வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 6 முதல் 7 மணி வரை, அதன் பின் 8 முதல் 9 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.